கார்த்திகை தீபம் தொடரில் கோவில் கும்பாபிஷேகத்தில் பேத்திகள் மணப்பாறை எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பாட்டியோட ஆசை நிறைவேற்றி வைக்கிறேன்னு கார்த்திக் தீவிரமாக முயற்சி பண்ணுறாரு. மயில் கொடுக்குற ஐடியாவின் பேரில் மயில் சாமுண்டீஸ்வரியுடைய தங்கச்சி புடவையில் தீக்குச்சியால் நெருப்பு பற்ற வைக்கிறாரு. பற்ற வச்சுக்கிட்டு மறைஞ்சிக்கிறாங்க. தீப்பற்றி எரிஞ்சதை கத்துறாங்க, நெருப்பு பற்றிக்கிச்சின்னு. அப்போ அங்கே வர கார்த்தி தீ அணைச்சி காப்பாற்றுறாரு. எப்படி நெருப்பு பற்ற வச்சிச்சின்னு யோசிக்கிறாங்க. அப்போ மயில் சொல்கிறாரு, கோயில் விஷயத்தில் சாமி விஷயத்தில் நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசுனீங்க, பாட்டியை சாமியெல்லாம் அவமானப்படுத்துனீங்க, அதனால தான் நெருப்பு பற்றிக்குது, இது ஒரு அபசகுனமாக இருக்குது, அதனால் யாராவது ஜோசியரை பார்த்து தான் சாமியாரை பார்த்து இதுக்கு என்ன தீர்வு உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சித்ரா அதெல்லாம் தேவையில்லை, யதார்த்தமாக பார்த்தா அதுதான், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மயில் கார்த்தி வீட்டை உள்ள எல்லாரும் நிச்சயமாக இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாமியாரை கூட்டிகிட்டு வரண்டு மயிலும் கார்த்தியும் கிளம்புறாங்க. மயிலுக்கு சாமியார் வேஷம் போட்டு கார்த்தி உள்ளே கூட்டிக்கிட்டு வராரு. உள்ளே வர்ற மயில் அவரை பற்றியே புகழ்ந்து பேசிக்கிறாரு. அவங்க மூத்த மருமகன் நல்லவர், அவரை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு. கார்த்திக் காதுகிட்ட போய் ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதீங்க, மாட்டிக்குவீங்க, அந்த விஷயத்தை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு மயில் சாமியாராக இருக்கிற மயில், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, சாமி விஷயத்தை விளையாடிட்டீங்க, கோயில் கும்பாபிஷேகத்தில் உங்கள் பொண்ணுங்க வந்து முளைப்பாரி எடுக்கணும், அப்போ தான் ஆத்தாவுடைய கோபம் தனியும், இல்லைன்னா வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தவங்க புடவையிலையும் தீப்பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குறாரு. ஒரு வழியாக சம்மதிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமியாரை விட்டுட்டு வந்துடுறேன்னு கார்த்திக் கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. இப்போ காருக்கிட்ட ஏறும்போது, சரி நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வரேன், நீங்கள் போங்கன்னு சொல்கிறாரு. என்னப்பா அப்படியே விட்டுட்டு போகிற, வேஷக்காரனுக்கிட்ட வேஷத்தை கலைக்கணும் முதல்ல ஒரு மாதிரியாக இருக்கணும்னு மயில் சொல்கிறாரு. எங்கள் ஓவராக பேசாதீங்கன்ற உங்களை பற்றியே இப்போ வந்து பேசுகிறீங்க, கொஞ்சம் சந்தேகம் வந்திருந்தால் கூட என்ன ஆகுறது அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. ஒரு வழியாக காரில் ஏறி கிளம்புறாங்க. அப்போ கேட்குறாங்க, என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்னு. சாமியார்கிட்ட என்ன பேசுவாங்க, எப்பவும் நீங்கள் சந்தேகம் தான் படுறீங்களா அப்படின்னு சித்ரா கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கோயிலில் போய் பாட்டியை பார்த்து சம்மதித்த விஷயத்த சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பேத்திங்களுக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து கொண்டு கொடுக்க சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பாட்டி ட்ரெஸ்லாம் கொடுத்தாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்கு ஆளுக்கு 2 ட்ரெஸ் இருக்குது போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு அவன் ட்ரெஸ் இருக்குன்றாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு அங்கே கோபமாக சொல்கிறாங்க. துணியெல்லாம் வாங்கிட்டு போகிற சாமுண்டீஸ்வரிய மகள்ங்க சந்தோஷப்படுறாங்க. கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க போகிறோம், பாட்டி வீட்டுக்கு போக போகிறோம், பாட்டி வீட்டில் தங்க போகிறோம்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு நாள் முன்னாடியே போகணும்னு சொல்கிறாரு. அதெல்லாம் தேவையில்லை, கரெக்டாக அந்த நேரத்துக்கு போனால் போதும்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்க போக போகிறது கிடையாது, ஒரே ஒரு தடவை தான் போக போகிறாங்கன்னு.